ஓம் சாந்தி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தெய்வீக குணம் ஜென்யூன், அதாவது உண்மையாக இருக்கிறது. எந்த ஒரு கலப்படம் இல்லாமல், போலியாக இல்லாமல், செயற்கையாக இல்லாமல் இருக்கிறது. அவங்க தன்னோடையும் மற்றவங்களோடையும் உண்மையாக நடந்துப்பாங்க. தன்னுடைய எண்ணம், பேச்சு, தொடர்புகளில் ரொம்ப சின்சியராக நேர்மையாக நடந்துப்பாங்க. சுருக்கமாக சொல்லணும்னா, ஜென்யூனாக இருக்கக்கூடியவர்கள் அவங்க அவங்களாக இருப்பாங்க. யாரோ ஒருத்தரை போல மற்றவங்கள போல அவங்க நடிக்க மாட்டாங்க. மற்றவங்களுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கணும், இல்லை மற்றவங்களுக்கு பிடிச்சவங்களாக ஆகணும் அப்படிங்கிறதுக்காக பொய் சொல்ல மாட்டாங்க, மாற்றி மாற்றி பேச மாட்டாங்க. உண்மையாக நேர்மையாக இருப்பாங்க. மேலும் அவங்க தன்னுடைய கருத்துக்களை, தன்னுடைய ஐடியாஸை எந்த ஒரு ஒளிமறைவு இல்லாமல் ரொம்ப ஃப்ராங்காக ஓப்பனாக வெளிப்படுத்துவாங்க. எதையும் மூடி மறைக்க மாட்டாங்க. அதனால் மற்றவங்களுக்கு ரொம்ப நம்பிக்கைக்குரியவர்களாக அவங்க இருப்பாங்க. ஜென்யூனாக இருக்காங்க அப்படின்னாவே அவர்கள் பேசுறதும் நடந்துக்கிறதும் ஒரே மாதிரி இருக்கும். மேலும் அவர்கள் மற்றவர்களுடைய உணர்வுகளை புரிஞ்சிட்டு அவர்களுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. யார் எப்படி இருந்தாலும் அவர்களுடைய மனம் புண்படாமல் அவங்கள அப்படியே அவங்க ஏற்றுப்பாங்க. ஆனால் ஜென்யூனாக இருக்கணும் அப்படின்னா ரொம்ப முக்கியமானது அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப தைரியம் வேணும். ஏன்னா பல நேரங்களில் இதன் மூலமாக சுயத்தினுடைய பலவீனங்கள், அவங்களுடைய குறைபாடுகள் இதெல்லாம் வெளியில் ஓப்பனாக தெரிய வந்துடும். ஆனாலும் உண்மையாக இருக்கிறது, ஜென்யூனாக நடந்துக்கிறதுனால நிறைய லாபமும் இருக்குது. அது ரொம்ப அவசியம் கூட. இந்த மாதிரி இருக்கிறப்ப அவர்களுடைய உறவுகள் வலுப்பெறும், ரிலேஷன்ஸில் ஒரு ஸ்ட்ராங் பாண்ட் உருவாகும். அதனால் ரொம்ப ஜென்யூனாக இருக்கலாம், ஹாப்பியாக இருக்கலாம், உறவுகளில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். ஓம் சாந்தி.